நாம் வாழுகின்ற இந்த உலகத்தில், இன்று உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் சொன்னார்கள் கேன்சருக்கு மருந்தில்லையாம் என்று சொன்னார்கள். இப்போது நவீன உலகம் கேன்சருக்கு மருந்தை கண்டுபிடித்திருக்கின்றது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நோய்க்கு மருந்து கிடையாது. உலகத்தில் ஒரே ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோய்க்கு மருந்து கிடையாது. அதுதான் மரணம். அதுதான் மரணம். கண்ணியமான உறவுகளே, சகோதரர்களே, தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்த நானும் நீங்களும் கொஞ்ச காலம் சிறுவர்களாக வாழுகின்றோம். இன்னும் ஒரு காலம் இளைஞர்களாக வாழுகின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
இன்னும் ஒரு பருவம் வயோதிபராக வருகின்ற இந்த உலகத்தில் வாழுகின்றோம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
இப்படி வளர்கின்ற நானும் நீங்களும் ஒரு நாள் இந்த உலகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றோம்.
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னாரின் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள் உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக.
புனிதமான இந்த நாளிலே அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே நானும் நீங்களும் அல்லாஹுடைய மாளிகையில் ஒன்று குழும்பி இருக்கின்றோம். வல்ல நாயகன் என்னையும் உங்களையும் நாளை கியாமத்து நாளையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உறவுகளே, தோழர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் அல்லாஹுவை பயந்து வாழுகின்ற அடியானாக நானும் நீங்களும் உலகத்தில் வாழ வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உறவுகளே, தோழர்களே, இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற நானும் நீங்களும் இந்த உலகத்தில் அற்ப சொற்ப காலம் வாழ வந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஅமார் உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன், அதாவது எனது உம்மத்துடைய வாழ்நாள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான உறவுகளே, சகோதரர்களே, இந்த ஹதீஸினை வைத்து பார்க்கின்ற பொழுது நானும் நீங்களும் இந்த உலகத்தில் ஒரு சிறிய காலம் வாழப்போகின்றோம். தாயுடைய வயிற்றிலிருந்து எப்படி வெளியே வந்தோமோ, இந்த உலகத்தில் வாழுகின்றோமோ, அதே போல ஒரு நாள் இந்த உலகத்துக்கு நானும் நீங்களும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இந்த குத்துபா பிரசங்கத்தினூடாக தவிர்க்க முடியாத மரணம் என்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். கண்ணியமான உறவுகளே, சகோதரர்களே, நாம் எல்லாம் தாயுடைய வயிற்றிலே இருக்கின்ற நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான்கு விடயங்களை எழுதி முடித்து விடுகின்றான். நானும் நீங்களும் தாயுடைய வயிற்றில் இருக்கின்ற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான்கு விடயங்கள் எழுதுகின்றான். அமலிஹி வ அஜலிஹி ஷக்கி அம் சயீத், அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதர் இந்த உலகத்தில் அவருடைய செயற்பாடுகள் இப்படித்தான் இருக்கும். அஜலிஹி அவருடைய வாழ்நாள், அவருடைய தவணை இவ்வளவு காலம்தான் இருக்கும் என்ற செய்தியை
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நானும் நீங்களும் தாயுடைய வயிற்றில் இருக்கிற நேரத்தை எழுதிவிட்டான், எழுதி முடித்து விட்டான். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளவு காலம்தான் வாழப்போகின்றான் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதி முடித்து வைத்து விட்டான். அன்பானவர்களே, நாம் வாழுகின்ற இந்த உலகத்தில், இன்று உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் சொன்னார்கள் கேன்சருக்கு மருந்தில்லையாம் என்று சொன்னார்கள். இப்போது நவீன உலகம் கேன்சருக்கு மருந்தை கண்டுபிடித்திருக்கின்றது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நோய்க்கு மருந்து கிடையாது. உலகத்தில் ஒரே ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோய்க்கு மருந்து கிடையாது. அதுதான் மரணம், அதுதான் மரணம். கண்ணியமான உறவுகளே, சகோதரர்களே, தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்த நானும் நீங்களும் கொஞ்ச காலம் சிறுவர்களாக வாழுகின்றோம், இன்னும் ஒரு காலம் இளைஞர்களாக வாழுகின்றோம், இன்னும் ஒரு பருவம் வயோதிபராக வருகின்ற இந்த உலகத்தில் வாழுகின்றோம். இப்படி வளர்கின்ற நானும் நீங்களும் ஒரு நாள் இந்த உலகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றோம். இந்த உலகத்தோடு இருக்கின்ற எல்லா எல்லா பிணைப்புகளையும் அறுத்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு நானும் நீங்களும் பிரிய இருக்கின்றோம் என்ற செய்தியை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இன்று இருக்கின்ற அறிஞர்கள், விஞ்ஞான ஆய்வாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மனிதன் மரணிக்காமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று எத்தனையோ பல ஆராய்ச்சிகளை செய்திருக்கின்றார்கள். மனிதன் இந்த உலகத்தில் மரணிக்க கூடாது, அவனுக்கு மரணமே வரக்கூடாது என்று இன்று விஞ்ஞான ஆய்வாளர்கள் எல்லாம் முயற்சித்து பார்த்தார்கள். எல்லா விடயமும் ஃபெயிலியர், எல்லா விடயமும் தோல்வி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், சூரா ஆல இம்ரான் எடுத்து படித்து பாருங்கள். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத். உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே தீர்வார்கள். நானும் நீங்களும் ஒரு நாளும் மரணத்தை மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நாம் வாழுகின்ற இந்த காலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லோருடைய உள்ளத்திலும் மரண பயம் இருக்கின்றது, மரண அச்சம் இருக்கிறது. அப்படித்தானே? யாரை பற்றி பேசினால் சொல்லுவார்கள், நான் மரணிக்கப் போகிறேன், அந்த மரணம் நாளை வரலாம், நாளை மறுதினம் வரலாம், அடுத்த நிமிடம் வரலாம். நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நான் இந்த மிம்பர் மேடையை விட்டு கீழே இறங்குவேனா என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு என்னை மரணம் துரத்தி கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பு சொல்லுகின்றான், நீங்கள் எந்த மரணத்தை கண்டு பயந்து ஓடுகின்றீர்களோ ஃபஇன்னஹு முலாக்கீக்கும், அது உங்களை ஒரு நாள் பிடித்துக் கொள்ளும். உறவுகளே, சகோதரர்களே, நாம் எல்லாம் ஆரோக்கியமாக இந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டு இந்த உரையை கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள், எனக்கான மரணம் இன்று எழுதப்பட்டிருந்தால், எனக்கான மௌத் இன்று இன்றைய தினம் எழுதப்பட்டிருந்தால் நான் அதற்கு தயாரா? நான் அல்லாஹ்வை சந்திக்க நான் தயாரா என்ற கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் எம்மை உள்ளத்திலே கைவைத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். கண்ணியமான உறவுகளே, சகோதரிகளே, முன்பெல்லாம் நாம் கேள்விப்படுவோம், ஒரு ஊர்களிலும் ஜனாசாவிலும் விசாரித்து பார்த்தால் ஐம்பது வயது, எழுபது வயது, எண்பது வயது என்றெல்லாம் ஜனாசாக்கள் கேள்விப்படுவோம். இப்போது இருக்கின்ற காலத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்க. கண்ணியமான உறவுகளே, மரணம் என் என்னையும் உங்களையும் எந்த அளவு நெருங்கிவிட்டது என்று சொன்னால், இருபது வயது, முப்பது வயது, திருமணம் முடித்து ஒரு வருடம், திருமணம் முடித்து மூன்று மாதம், மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாள், பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறாள். கணவன் வேலைக்கு போகின்ற நேரம் விபத்து மரணித்து விடுகின்றார். எத்தனை காட்சிகளை பார்க்கின்றோம், எத்தனை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உறவுகளே, சகோதரர்களே, மரணம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், நானும் நீங்களும் பேசிக்கொள்கின்றோம் தானே. இந்த ஊரிலே ஒரு சகோதரர், இருபத்தைந்து வயது இளைஞன், முப்பது வயது இளைஞன், பேசிக்கொள்கின்றோம். நேற்று வரைக்கும் ஃபஜ்ர் துணைக்கு வந்த மனிதரப்பா, நேற்று வரைக்கும் இரவு பன்னிரண்டு மணி வரைக்கும் என்னோடு தொலைபேசியில் பேசிய மனிதரப்பா. உறவுகளை, சகோதரர்களே, பேசிக் கொள்கின்றோமா இல்லையா? பேசிக் கொள்கின்றோமா இல்லையா? எத்தனை ஜனாசாக்களை கடந்து வந்திருக்கின்றோம்.
எத்தனை ஜனாசாக்களை இந்த கையினால் அடக்கம் செய்துவிட்டு இந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். உறவுகளே, சகோதரர்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. நீங்கள் எல்லாம் இந்த உரையை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு நாள் உங்களுடைய பெயர்களும் இந்த பள்ளிவாசல் அறிவிக்கப்பட போகிறது. இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், இந்த ஊரை சேர்ந்தவர், இவருடைய மகன் என்று நாம் ஒவ்வொருவரும் எமது பள்ளிவாசல் அறிவிக்கப்பட போகின்றோம். யோசித்து பாருங்கள் உறவுகளே. நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த மிம்பர் மேலே விட்டு கீழே இறங்குவேன் என்று யாருக்கு சொல்ல முடியும்? நீங்கள் எல்லாம் இந்த உரையை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். யாருக்கு சொல்ல முடியும் இந்த உரையை கேட்டுவிட்டு நான் வீட்டுக்கு செல்வேன் என்று? யாருக்குமே உத்தரவாதம் சொல்ல முடியாத உறவுகளே. ஏன் தெரியுமா? அந்த அளவிற்கு என்னையும் உங்களையும் மரணம் துரத்திக் கொண்டிருக்கின்றது. உறவுகளே, சகோதரர்களே, எத்தனையோ ஜனாசாக்கள் கேள்விப்படுகின்றோம். வாலிப வயது, வாலிப வயது, இருபத்தைந்து வயது, முப்பது வயது. சென்ற வாரம் கூட ஒரு ஜனாசாவை நான் நீங்கள் கேள்விப்பட்டோம். எனது அயல் ஊரில் இருக்கின்ற ஒரு மௌலவி மரணித்தார். அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் எடுத்துக் கொள்ளுங்கள். உறவுகளே, சகோதரிகளே, மனைவிமாரெல்லாம் குடும்பத்தாரெல்லாம் அவர்களை பார்ப்பதற்காக மதீனாவுக்கு போகின்றார்கள், உம்ரா செய்வதற்காக போகின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக அந்த கணவன் தயாராக இருக்கின்றான். வேலையை முடித்துவிட்டு அவர்களை வரவேற்பதற்காக போகின்றான். யோசித்து பாருங்கள், சில மரணங்களை என் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில மரணங்களை நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சொல்லுவோம் என்ன தெரியுமா? அந்த ஹாஜியார் மௌத்து, ஆனா அவர் வாழ்ந்த மாதிரியே இருக்குது. அந்த பொடிய மௌத்து, ஆனா அவர் வாழ்ற மாதிரியே இருக்குது. சொல்லுகின்றோமா இல்லையா? உறவுகளே, சகோதரர்களே, இந்த எல்லா சம்பவங்களும் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற பாடம் என்ன தெரியுமா? உன்னையும் ஒரு நாள் இந்த மரணம் பிடிக்கும். உன்னையும் ஒரு நாள் ஊரிலே இருக்கின்ற எல்லோரும் ஒன்று சேர்ந்து சந்தூக்கிலே வைத்து உன்னை தூக்கிக் கொண்டு போய் அந்த மையவாடியிலே அடக்கம் செய்வார்கள். உன்னையும் ஒரு நாள் இந்த பள்ளிவாசலிலே அறிவிப்பு செய்வார்கள் என்று இந்த சம்பவங்கள் எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
உறவுகளே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லஸ்ஸாத் அல் மவுத். உங்கள் இன்பங்களை எல்லாம் உடைத்து நொறுக்கும் மரணத்தை அதிக நினைவு கூறுங்கள். நானும் நீங்களும் இன்றைக்கு எங்களோட வீடுகள்ல மௌத்தை பத்தி பேசுறது குறைவு, மௌத்தை பத்தி பேசுறது குறைவு. சொல்லுவாங்க என்ன தெரியுமா, வீட்டுல வேண்டியதை பேசுங்க, மௌத்தை பத்தி பேசுறாதீங்க, மௌத்தை பத்தி பேசுறாங்க. ஏன் பயம்? மௌத்தை பத்தி பேசினா பயம். உறவுகளே, சகோதரர்களே, எமது வீட்டிலே நாங்கள் அதிகமாக மௌத்தை பற்றி பேச வேண்டும், மரணத்தை பற்றி பேச வேண்டும். உண்மையான ஒரு தந்தை பிள்ளைகளை வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும், மகன், இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. அடுத்த நிமிடம் நான் மரணித்தால், அடுத்த நிமிடம் நான் மரணித்தால் நீங்கள் இப்படி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் எமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். மரணத்தை பற்றி பேச வேண்டும். ஒரு பயணம் போகின்றோம், ஒரு வியாபாரம் செய்கின்றோம், அந்த இடத்தில் மரணத்தை பற்றி நானும் நீங்களும் அதிக ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எமது வாழ்நாளில் நாங்கள் மரணத்தை அதிக நினைவூட்டுவோமாயிருந்தால் அந்த இடத்தில் பாவங்கள் எமது வாழ்நாளில் குறைவதற்குரிய சாத்தியம் இருக்கிறது. உறவுகளே, சகோதரர்களே, மரணம் என்ற விஷயத்தில் நானும் நீங்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். நானும் நீங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் மரணித்தால், நான் மரணித்தால் என்ன தெரியுமா செய்வார்கள்? ஒரு ஜனாசா வீட்டுக்கு போய் அங்கே பாருங்கள், அங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் பேசுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஜனாசாவை எப்போது எடுப்பது, ஜனாசாவை எப்போது அடக்கம் செய்வது, ஜனாசாவை எப்போது குளிப்பாட்டுவது. இந்த உலகத்தில் நானும் நீங்களும் மனிதர்களுக்காக வாழ்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வை மறந்து, தொழுகையை மறந்து, இஸ்லாத்தை மறந்து இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கண்களை மூடிவிட்டால் உங்களை மறந்து விடுவார்கள். அதுதான் உலகம். நீங்கள் கண்களை மூடிவிட்டால் உங்களை மறந்து விடுவார்கள். நீங்கள் மரணித்தால் உங்களை பற்றி மூன்று நாள் பேசுவார்கள், ஒரு மாதம் பேசுவார்கள், அதிகமாக போனால் ஒரு வருடம் பேசுவார்கள், மறந்து விடுவார்கள். குடும்பத்தவராக இருந்தால் யோசிப்பார்கள், கவலைப்படுவார்கள். மற்ற அனைவரும் ஜனாசா ஒன்று கேள்விப்பட்டா வீட்டுக்கு வருவாங்க, துவா கேட்பாங்க, தொழுவாங்க, எல்லாரும் போயிருவாங்க. உறவுகளே, சகோதரர்களே, இந்த நிலைமை எமது ஒவ்வொருவருக்கும் வரப்போகிறது. இந்த நிலைமைக்கு நானும் நீங்களும் தயாரா? உறவுகளே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.
பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று சொன்னால் நாம் சொல்லுகின்ற பதில் என்ன தெரியுமா? நேரம் இல்லை, நேரமில்லை. ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஐந்து வேளை அதான் சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் அந்த அதானுக்கு பதில் சொல்லுகின்றோம்? எத்தனை பேர் பள்ளிவாசலுக்கு வருகின்ற யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்ப சொல்லுகின்றான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், உங்களுக்கு நேரம் வராது, உங்களுக்கு நேரம் இருக்காது. எதுவரைக்கும் தெரியுமா? நீங்கள் கபறுகளை சந்திக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்காது. நாம் வாழுகின்ற இந்த உலகத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்க. இன்றைக்கு தொழுகிறண்டா எமக்கு கஷ்டம், பள்ளிக்கு போன நேரம் இல்லை சொல்லுகின்றோமா இல்லையா? உலகத்தில் உழைக்க வேண்டும், குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். எல்லா விடயத்தையும் திட்டமிட்டு செய்கின்ற நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்காக செய்கின்ற விடயங்களில் இபாதத்துகளில் கவனம் செலுத்துகின்றோமா இல்லையா? உறவுகளே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் எமது நெஞ்சை தொட்டு கேட்டு பார்க்க வேண்டும். உறவுகளே, சகோதரர்களே, அதே போல நாம் மரணித்து விட்டால் எமது பேரை கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு ஊர்ல வாழ்ந்த பெரிய ஆட்சியார் அவர் மரணிச்சுட்டான்னு வைங்க, அவர் மௌத்தாயிட்டாண்டா அவரோட பேரை கூட சொல்ல மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மையத்து வீடு, ஜனாசா வீடு. அல்லாஹ் ரப்ப சொல்லுகின்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லஹ்வுன் வ லஐபுன். இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கிறது வெறும் வேடிக்கை, வெறும் விளையாட்டு. மத்தாவுல் குரூர், இந்த உலகத்துடைய வாழ்க்கை அற்ப சுகம். இன்று வாகனம் வாங்க வேண்டும், வீடுகள் கட்ட வேண்டும் என்று இரவு எழுந்த காலை எழுந்தது முதல் தூங்குகின்றவரை ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். எமக்கு தேவையானவற்றை நாங்கள் சேமிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. ஆனால் ஒரு மனிதர், ஒரு சகோதரர் வாகனம் வாங்க வேண்டும் என்று ஒரு அற்ப சுகத்துக்காக அல்லாஹுவை மறந்து, தொழுகையை மறந்து, இஸ்லாத்தை மறந்து ஓடிக்கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் ரப்ப சொல்லுகின்றான், இதுவெல்லாம் அற்ப சுகம், அற்ப சுகம். நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், எனது உடம்பிலே உயிர் பறிக்கப்பட்டு விட்டால், உயிர் கலட்டப்பட்டு விட்டால் இந்த உடம்புக்கு எந்த பெருமதியே இல்லப்பா, இந்த உடம்புக்கு எந்த பெருமதியே இல்லை.
உறவுகளே, சகோதரர்களே, நானும் நீங்களும் எமது வாழ்நாளை கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருபது வருடம், முப்பது வருடம், நாற்பது வருடம் உலகத்தில் வாழ்ந்து விட்டேன், கழித்து விட்டேன். நான் கழித்த இந்த நாட்கள், இந்த வருடங்கள் எப்படி என்னை விட்டும் போனது? நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு சென்றால் கட்டாயமாக நாம் எம்மிடம் விசாரித்துக் கொள்ள வேண்டும். எனது வாழ்க்கை சரியாக போகிறதா? எனது வாழ்க்கை அல்லாஹ் விரும்புகின்ற பிரகாரம் கழிக்கின்றேனா என்று நானும் நீங்களும் கட்டாயமாக எம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். உறவுகளே, சகோதரர்களே, நீங்கள் மரணித்தால், நான் மரணித்தால் பள்ளி பள்ளியிலிருந்து வருவார்கள், ஊரிலிருந்து வருவார்கள், சொந்தக்காரெல்லாம் வருவார்கள். எல்லோரும் வந்துவிட்டு என்னை அடக்கிவிட்டு அந்த இருள் வீட்டில் என்னை வைத்து விட்டு போய்விடுவார்கள். அங்கே எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வதற்கு யாருமே இல்லை உறவுகளே. எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வதற்கு அங்கு யாருமே இல்லை அல்லாஹுவை தவிர. நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான் இன் கத அமலுஹு இல்லா மின் தலாத். மூன்று விடயங்களை தவிர இந்த உலகத்தில் எல்லாம் துண்டிக்கப்பட்டிரும். நீங்க ஓடோடி கட்டின வீடு, நீங்க ஓடோடி வாங்கின வாகனம், நீங்க மரிச்சதுக்கு பின்னால அந்த வாகனத்தை வேற யாரோ ஓட போறாரு. நீங்க வெயில் இல்ல, மழை இல்ல, எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு நீங்கள் வங்கியிலே சேமித்த சொத்துக்களை எல்லாம் யாரோ வந்து அதை அனுபவிக்க போகின்றார்கள். இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உறவுகளே, இவ்வளவுதான் வாழ்க்கை. நீங்கள் மரணித்தால் உங்களுடைய சொத்துக்களை யாரோ ஒருவர் அதை பாவிக்க போகின்றார். யோசித்து பாருங்கள் உறவுகளே, இந்த உலக வாழ்க்கை இவ்வளவுதான். ஆனால் ஷைத்தான் இந்த உலகத்தை எனக்கும் உங்களுக்கும் படம் பிடித்து காட்டுகின்றான், அழகுபடுத்தி காட்டுகின்றான். அல்லாஹுவை மறந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எனவே உறவுகளே, சகோதரர்களே, நானும் நீங்களும் எனது கபருக்காக நான் சேமித்தது என்ன, எனது கபருக்காக நான் சேமித்தது என்ன என்ற ஒரு கேள்வியை கட்டாயமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே உறவுகளே, சகோதரர்களே, கழிகின்ற ஒவ்வொரு தினங்களையும் கழிகின்ற ஒவ்வொரு நொடிகளையும் இபாதத் செய்யக்கூடிய மக்களாக கழிப்போம். அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற மக்களாக கழிப்போம். அதிகம் அதிகம் மரணத்தை நினைவு கூறுவோம். எனவே உறவுகளே, சகோதரர்களே, அந்த அடிப்படையில் எதையெல்லாம் கேட்டோமோ அதை எமது வாழ்நாளில் அமல்படுத்தி நாளை கியாமத்து நாளையில் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை வழங்குவதற்கு சுவனத்தை வழங்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். வாஹிர் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.